Hi friends, நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி பழைய பாடத்திட்டத்தில் தேர்ச்சி பெறாதவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தே துணைத் தேர்வு எழுத வாய்ப்பு. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது அரியர் வச்சிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வரைக்கும் தான் உங்களால் எழுத முடியும். அதுக்கு மேலே படித்து பாஸ் பண்ணி எக்ஸாம் எழுதாதவங்களுக்கு ரெண்டா ஏழு ஏழு பாடங்கள் எல்லாம் உள்ளடக்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பேட்சில் முடித்தவங்களாம் இந்த பாடத்தில் படிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மேலே உங்களால் அந்த எக்ஸாம் எழுத முடியாது. அதுக்கு மேலே சர்டிஃபிகேட் வந்து அது செல்லுபடி ஆகாது. அதனால் நீங்கள் வந்து இந்த முடிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பருக்குள்ளே இந்த எக்ஸாம் எழுதுல பாஸ் பண்ணிடுங்க. ஏதாவது அரியர் வச்சுருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.